கொடுத்த கொடுத்தன்னு சொல்றாரு. அவர் கொண்டு வந்த சட்டம்னு சொல்றாரு. அவர் கொண்டு வந்த சட்டம் ரத்து பண்ணிட்டாங்க. இவர் எங்கேயாவது ஒரு இடத்துல நான் கொண்டு வந்த சட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க, அதை மீண்டும் அரசு வந்து கொண்டு வரணும் அப்படி யாராவது இவர் பேசினாரா? இல்ல இவர் சார்ந்த நான் கேட்கிற ஒரு ஐந்து அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் திமுக அண்ணா திமுக இருக்கிறாங்க, ஏன் அவங்க வச்சு யாராவது பேசலாமே? ஏன் பேசல இது வரைக்கும்? இன்னைக்கு வரைக்கும் பேசலையே. இன்னைக்கு பேசுறது தைரியம் இருக்கா அவருக்கு? இந்த சட்டம் வரணும்னு தைரியம் இருக்கா அவருக்கு? வெளியில தேர்தல் முடிச்ச உடனே அவங்க பேசுறது என்ன? பத்தரை நாள் நாங்க தோத்தோம், பத்தரை நாள் தோத்தோம், வார்த்தைக்கு வார்த்தை தோத்தோம் தோத்தோம்னு எப்படி கொடுத்ததுனாலதான் நீங்க அறுபத்தாறு சீட் ஜெயிச்சீங்க. அறுபத்தாறுல முப்பத்தாறு எங்களுடைய பங்களிப்பு இல்லைன்னா முப்பத்தாறு சீட் ஜெயிச்சிருக்க மாட்டீங்க. நாங்க ஐந்து நாலு சட்டமன்ற தொகுதியில் நாங்க வெற்றி பெற்றோம், அதுவும் அவங்களோட ஆதரவால் வெற்றி பெற்றோம். ஆனா நாங்க பதினஞ்சு ஜெயிச்சிருக்கணும், வெறும் அஞ்சு தான் ஜெயிச்சிருக்கிறோம். கன்வெர்டிபிலிட்டி வரல, கன்வெர்டிபிலிட்டி வரல. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசிகே வாங்க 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 வாங்கன்னு உருவிட்டு இருந்தார். ஒரு முறை, ரெண்டு முறை, நாலு முறை, அஞ்சு முறை, எத்தனையோ முறை கேட்டுட்டு இருக்கார். திரு திருமாவளவன் அவர்கள் எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட்டணிக்கு வாங்க. சீமான் அவர்களை கேட்டுட்டு இருக்கிறார். கடைசியில யாரும் வரல. அதன் பிறகுதான் எங்க கிட்ட கோரிக்கை வாங்க. எவ்வளவு சொல்லணும்னா எவ்வளவு இருக்கு, but I don't want to இதுக்குள்ள போக விரும்பல. நான் முடிவு எடுத்துட்டோம், அவ்வளவுதான். இன்னும் எங்களுடைய நிலைப்பாடு எடுத்துட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர்களுக்கு நாங்கள் ஆட்சியை கொடுத்தோம். நாங்கள் இல்லை என்றால் அவரால் ஆட்சியை தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கிறது. எங்களால் அவர்கள் ஆட்சி தக்க வைத்து தொடர்ந்து இரண்டு ஆண்டு காலமாக முதலமைச்சராக அவர்கள் பணியாற்றினார்கள். அதன் பிறகு இந்த இரண்டு ஆண்டு காலத்திலே பல முறை அவர்களை வலியுறுத்தி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று பல முறை வலியுறுத்தி அத்தனையோ முறை மருத்துவர் ஐயா அவர்கள் நேரடியாக பார்த்தார்கள். நானும் நேரடியாக பார்த்தேன். போராட்டம் நடத்தினோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், எல்லாம் நடத்தினோம். ஆனால் எவ்வளோ நடத்தியும் தேர்தலுக்கு முன்பு வரை அதை இழுத்து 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 தேர்தல் கடைசி நாள் தேர்தல் ஆணையம் நாலு மணிக்கு பேட்டி கொடுக்குறேன்னு சொல்றாங்க, ஊடக சந்திப்புன்னு சொல்ற, பிரஸ் மீட் சொல்ற, நாலு மணிக்கு ஒரு மணிக்கு நிறைவேற்றுறாங்க. அது உள்ள நடந்ததெல்லாம் என்னால் வெளியில சொல்ல முடியல. ஏன் இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு உண்மையிலே உங்க மனசுல இந்த மிக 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 பின்தங்கிய சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா உங்க மனசுல இருந்ததுன்னா நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருப்பீங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கீங்க. நாங்க ஒரு ரெண்டு ரெண்டு ஆண்டு காலமா கேட்டுட்டு இருக்கோமே. அப்போ நீங்க இதை வச்சுதான் நீங்க தேர்தலில் கூட்டணி வந்தா நாங்க கொடுப்போம்.
இவ்வளோதான் கொடுப்போம், இப்படியெல்லாம் சொல்லி சீட்டுக்கு இவ்வளோதான் நான் இது பண்ணுவோம் இப்படிலாம் சொல்லி இதை வச்சுட்டு நீங்க பேசுறது வந்து இது சமூக நீதிக்கு அழகு கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த அவசர அவசரமா கொடுத்து அதுல ஆணையம் தணிகாச்சலம் ஆணையத்துல ஒரு ரிப்போர்ட் போயிருக்கணும். ஆனா தணிகாச்சலம் ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கு, அவர் தனிப்பட்ட முறை ரெக்கமெண்டேஷன் வந்தது. அந்த ஆணையம் ரெக்கமெண்டேஷன் வந்ததுன்னா சட்டமன்றத்தில் நின்று இருக்கும். அது பேக்வர்ட் கிளாஸ் ரிஸ்க் ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கும், பேக்வர்ட் கிளாஸ் சேர்மன் ரெக்கமெண்டேஷன் வந்திருக்குது, அவ்வளோதான். இதெல்லாம் அவ்வளோ பிழைகள், அவ்வளோ அவங்களுக்கெல்லாம் தெரியும். அதில் நாங்கள் கேட்டது பதினஞ்சு பதினாறு விழுக்காடு கேட்டோம், அவங்க கொடுத்தது பத்தரை கேட்டோம், கொடுத்தாங்க. சரி பரவாயில்ல, மற்றவங்களை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படி அந்த நிலை நிலைப்பாடு தான் எடுத்திருக்கிறோம் நம்ம. சரி, அது பத்தரை கொடுத்தாங்க. சரி, அதன் பிறகு நீதிமன்றம் ரத்து பண்ணிடுச்சு. பத்தரை ரத்து பண்ண பிறகு கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை மீண்டும் அந்த சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று ஏதாவது ஒரு முறை எங்கேயாவது சொல்லியிருக்கிறார் அவரு?
அதாவது பத்து புள்ளி அஞ்சு அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு சாதாரணமாக கிராம வீட்டில் நடக்கிறத சொல்கிறேன். சோறு பொங்குறோம், அதை எடுத்து வெந்ததா வேகலையான்னு பெண்கள் பார்க்குறாங்க. வேகாத சோறை சரியாக வேகலை, அது வெந்துடுதுன்ட்டு வடிக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த பத்து புள்ளி அஞ்சு கொடுக்காம ஏமாற்றலாம் என்று அவர்கள் நினைத்த பொழுது அவர்கள் நினைத்தார்கள், இதை கொடுக்காம ஏமாற்றலாம், ஆனால் இவங்க நம்மோட கூட்டணியில் இருப்பார்கள் தொடர்ந்து. நாங்கள் தெளிவாக சொன்னோம், எங்களுக்கு கூட்டணி முக்கியமல்ல, இந்த பத்து புள்ளி அஞ்சு தான் என்று சொன்ன பிறகு கடைசி நாள் கடைசி நாள் அப்போ தான் அரைகுறையாக அரைகுறையாக அதை நிறைவேற்றினார்கள். அது நான் முத ஒரு வாரமாக சொல்லிட்டு இருந்தேன், முடிய போகுது முடிய போகுது, சீக்கிரமாக அதை நிறைவேற்றுங்க, ஒரு மாதமாக சொல்லிட்டு இருந்தோம்.
ஒரு மாசமா சொல்லிட்டு
ஆனால் அமைச்சர்கள் இரண்டு ரெண்டு அமைச்சர்களாக என்னுடைய தோட்டத்திற்கு வந்தார்கள், போனார்கள், வந்தார்கள், போனார்கள். என்ன சொன்னார்கள்? நிறைவேற்றுவோம் நிறைவேற்றுவோம் பத்து புள்ளி அஞ்சு என்று சொன்னார்கள், போனார்கள். கடைசியில் எப்படியாவது அதை நிறைவேற்றக்கூடாது என்ற பிடிவாதத்திலே இருந்தார்கள். ஆனால் என்னுடைய பிடிவாதத்தினாலே அதை எங்களுக்கு கூட்டணி தேவையில்லை, பத்து புள்ளி அஞ்சு தான் தேவை, நிறைவேற்ற இல்லையா, எங்களுக்கு சீட்டு முக்கியம் கிடையாது, கூட்டணி முக்கியம் கிடையாது, பத்து புள்ளி அஞ்சு தான் முக்கியம் என்று சொன்ன பிறகு அந்த அஸ்திரத்தை நாங்கள் போட்ட பிறகுதான் அவர்கள் அவசர கோலத்தில் அதை செய்தாங்க.
நீங்க சொன்னீங்க பத்து புள்ளி ஐந்து கொடுத்துருக்கோம், நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி சொன்னாங்க. அவர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர்.
சரி, அந்த பத்து புள்ளி அஞ்சில் இருக்கிற குறைய, ஒரே ஒரு குறை, அந்த குறையை ரெண்டு வருஷமாக அவங்க நீக்கிருக்கலாம்ல திமுக. எவ்வளவு நான் போய் நேராக பார்த்தேன், பத்து முறை ஃபோனில் பேசினேன். தம்பி, இந்த ஊமை ஜனங்களுக்கு உங்களை விட்டால் யார் இருக்காங்க, நீங்கள் தான் செய்யணும். சரிங்க சரிங்க ஐயா சரிங்க. கடிதம் பத்து கடிதம் எழுதினேன். அவர் பல முறை போய் நேராக பார்த்தார், கடிதங்கள் கொடுத்தார் அன்புமணி, எல்லாம் பண்ணோம். ஆனால் ரெண்டு வருஷமாக அந்த கோரிக்கை குப்பையில் கிடக்குது. கோரிக்கை குப்பையில் தூக்கி போடுறாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், எல்லா மக்களுக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும். கடை கடை கடைகோடி மக்களுக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும். அவர்களும் படிக்கணும், அவர்களும் வேலைக்கு போகணும், அவர்களும் வாழணும், மூணு வேளை நல்லா சாப்பிடணும். எந்த சமுதாயமாக தமிழ்நாட்டில் முந்நூற்றி எழுபது ஜாதிகள் இருக்குது. முந்நூற்றி எழுபது. இது மத்திய அரசு எடுத்த புள்ளி விவரம் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில். அவ்வளவு ஜாதிகளுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும், படிக்க வேண்டும், எல்லாரும் ஒரு சமநிலை இருக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். சமூக நீதி அற்ற, சமூக நீதி இல்லாத, சமநிலை இல்லாத சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை சரி செய்யணுன்றது தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை. இந்த கொள்கையை நீங்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும்.